ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு வந்து ஃபேமிலியாக கிளம்பியாச்சு. அமாவாசை வந்து குலதெய்வத்துக்கு போனால் ரொம்ப நல்லது, போக முடியல, அதனால் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்காவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சக்திக்கும் வந்து வேலை இருக்குது, அதனால் நீ நேரமாக கிளம்பி போய் வேண்டுதலை முடிச்சுட்டு சீக்கிரமாக வந்துடணும். அதோட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்பெஷலாக ஒரு வேண்டுதலும் இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை, குழந்தைங்களுக்காகத்தான். என் வேண்டுதல் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்களும் வேண்டிக்கோங்க, உங்களுக்காக நாங்களும் வேண்டிக்கிறோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கிளம்பியாச்சு. ஓகே வாங்க, அப்படியே வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். ஆராதனா கிளம்பியாச்சு. Hi hi hi. Sukash Sukash வந்து வெற்றிலை பறிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு 3 இல்லைனா 4 பறிச்சுட்டு வா போகுது, நல்லதாக பறி. ஏன்னா இப்போ தான் ரொம்ப சின்ன செடியாக இருக்குது சாமிக்காக. அப்படியே தண்ணியில் கழுவிட்டு வா சுகாஸ். நல்லா குட்டி, அந்த டிராயர் நல்லாவே போடலையா? எவ்வளோ லொல்லு பார்த்தியா? அதுதான் அதுக்காம தின்ன மேலே வைன்னு தான் நீ சொன்னீங்க. கழுவிட்டு வா சுகாஸ், அந்த பைப்பில் செப்பல் போடு. அங்கே அதான் குட்டி கோவிலுக்கு வந்தாச்சு. சுகாஸ் சுகாஸ் இங்கே வந்தும் இந்த வேலையை பண்ணா. சுகாஸ் கோவிலில் என்ன வேலை பண்ணுவாங்களோ அதை பண்ணு. பேக்கில் போட்டு வைங்க, கோயிலில் சாமி கிட்ட வச்சு கும்பிட்டு போடா. ஏன் இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் ஹனுமான் பாருங்க, ஆஞ்சநேயர். ஃப்ரெண்ட்ஸ் காலையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் தான் வந்திருக்கிறோம். ஓ வைங்க, அப்படியே வைங்க கீழே. கோயிலுக்கு வந்தால் சாமி கும்பிட்றத தவிர்த்து எல்லா வேலையும் செய்வேன். ஆ சுகாஸ். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா படிப்பு வரணும், ஞாபக சக்தி நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பேக்கு புக்ஸு நோட்டெல்லாம் கொண்டு வந்து வச்சு சாமி கும்பிட்றதுக்கு வந்திருக்குறோம். ஏன்னா ஸ்கூல் இனி தொடங்கிடுவாங்க, அதனால் இன்றைக்கே டைம் கிடக்கும்போது சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கொண்டு வந்து வச்சாச்சு. பயபக்தியாக கும்பிட்டுக்கிறாங்க. அங்கே பாருங்க, உளுந்து உளுந்து கும்பிட்றாங்க. இந்த மாதிரி யாரும் கும்பிட்டுருக்க முடியாது, எல்லா பக்தியும் இவங்களே வாங்கிக்குவாங்க, யாருக்கும் கொடுக்க எல்லா குழந்தைகளுமே இவங்கள அதாவது எல்லா குழந்தைகளுமே வந்து நல்லா படித்து நல்லா மார்க் வாங்கி இந்த டைம் வந்து படிப்பில் சிறந்து விளங்கணும் அப்படின்னு சொல்லி நான் எல்லாத்துக்காகவும் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் வேண்டிக்கோங்க.
அதாவது ஸ்கூலுக்கு போகிற அன்னைக்கு முதல் நாள் போகலான்னு நினச்சோம். ஆனால் டைம் இருக்காது. அதனால சரி டைம் கிடைக்கும் போது இப்போ கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். திருப்தியாக கும்பிட்டு போயிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். ஏன் சுகாஸ் போய் அங்கே நின்னு கும்பிடு. ஆராதனை பக்தி வாங்குது வர அது மாதிரி நீ வந்து பாரு. ஆராதனா குட் கேர்ள். சுகாஸோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சுகாஸ் அங்கே திரும்பி கும்பிடுங்க. அந்த சாமி கும்பிட்டு அப்புறம் அங்கே கும்பிடு. வெற்றிலை வச்சிருக்கிற பாக்கு வாங்கிட்டு வாங்க கடைக்கு போக சொன்னா இன்னும் வரலைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
புக்கு வச்சு சாமி கும்பிட்டியாம்மா? என்னென்னு கும்பிட்டா? நல்லா படிக்கணும்னு கும்பிட்டியா?
அந்த பையன் எடுத்து வரும்போது கம்முனு இரு பாப்பா, கம்முனு இரு.
யார்கிட்டயே தெரியுமா இது? ஆ, வெயில் அடிக்கிறதுனால.
பிரசோதயாத். ஏதை ஒரு போட்டோ. கல்வியும் ஞானமும் ஞாபக சக்தியும் பெருக. அங்க இல்ல, அங்க வா. கோயில்ல வந்து எங்க வேணா போட்டுக்கலாம்.
பண்ற
கும்பிடுங்க வாங்க.
எடுத்துட்டு பென்சில் எடு.
இருங்க இருங்க, நான் இன்னும் கும்பிடவே இல்லை. வைங்க அங்கேயே. அவசரம். கும்பிட்டியா சுகாஸ் நல்லா? 12th முடிச்சுட்டு தான் நீ அந்த ஸ்கூல் விட்டு நல்ல மார்க்கோட நல்ல பேரோட வரும்னு கும்பிட்டியா இல்லையா? 7-8 ஸ்கூல் மாற்றிட்ட. நல்ல பேரோட வரணும், ஸ்கூலே மாற்றக்கூடாது.
ஆறாவது நீ என்ன கும்பிட்ட?
ஆறாவது நாளும் 12th வரைக்கும் அங்கேயும் நல்லா படிக்கணும். படிங்க, சரி படிங்க. இங்க ஏறிட்டே இருக்கிற பாப்பா, இறங்கி நின்று சாமி கும்பிடு, நான் எடுத்துட்டு வரேன். ஏ புக்கு கொண்டாந்து வைங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருமே பெருமாளை வந்து தரிசனம் பண்ணிக்கோங்க. பெரியமான்னு நான் சொல்லியிருப்பேன். பெருமாள் சுவாமியை வந்து தரிசனம் பண்ணிக்கோங்க. நல்லா நல்லா கும்பிட்டீங்களா ரெண்டு பேரும்? வீட்டுக்கு கிளம்பலாமா?
புக்கெடு சுகாஸ், புக்கெடு.
வீட்டுக்கு கிளம்பலாமா? அங்கே நில்லுங்க, அவசரப்படாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டாச்சு திருப்தியா. இப்போ வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஏங்க வா, ஏங்க வா, ஏங்க வா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பாய் சொல்லுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஆராதனா, இங்கே படிக்கிறியா? கோயிலே படிக்கிறியா? என்ன பண்ற? பேனாவா? உள்ளதா கிடக்கு பாரு. ஏ, எழுதி வச்சிட, கிறுக்கி வச்சிடாத. ஏ, பார்த்து சுகாஸ். ஏ, எங் சுகாஸே, என்ன பண்ற?
ஃப்ரெண்ட்ஸ் அங்கெல்லாம் கோவிலில் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நம்ம ஊர் கருப்பராயன் கோவிலுக்கு வந்து வந்தாச்சு.
சுகாஸ், இங்கே பாருங்க.
இங்கேயும் சாமி கும்பிட்டு அங்கே அம்மன் கோயிலையும் கும்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். சக்தி மாரியம்மன் கோயிலையும் கும்பிட்டு கிளம்பிட்டோம்னா எல்லா கோவிலும் தரிசனம் முடியாச்சு. இன்னும் சிவன் கோயிலுக்கெல்லாம் போகல, ரொம்ப டைம் ஆயிரு, வேலைக்கு போகணுமாம், அதனால வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் சாமி தரிசனம்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக முடிச்சுட்டு நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு ஆராதனா குட்டியும் சுகாஸ் குட்டியும் வந்து அம்மா கூட ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டாச்சு. அவங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா நான் வந்துட்டு பாத்திரமெல்லாம் கழுவிட்டு காலையில் வந்து சாப்பாடு செய்யவே இல்லை. பழைய சாப்பாடு இருந்துச்சு, அதவே நாங்கள் வந்து சாப்பிட்டோம். இப்போ மதியத்துக்கு தான் வந்து சாப்பாடு வச்சு சாம்பார் வச்சுருக்கேன். கத்திரிக்காய் வந்து நம்ம செடியில் பறிச்சது தான் போட்டு சாம்பார் வச்சு சாப்பாடு வச்சுட்டேன். ஒரு 3 மணிக்கு போல் தான் வந்து சுகாஸ் குட்டி ஆராதனாவும் வந்து வீட்டுக்கு வருவாங்க. சக்தியும் வந்து ஒர்க்குக்கு கிளம்பி போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப மனசுக்கு வந்து ரொம்ப நிறைவாக திருப்தியாக இருந்துச்சு. எப்போவுமே வந்து நம்ம வந்து மனசில் கவலை இருந்தாவோ வேதனை இருந்தாவோ எது இருந்தாலும் நீங்கள் ஏதாவது ஒரு கோவிலுக்கு, இந்த கோவில் தான் அப்படின்னு இல்லை, ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் நீங்கள் மனசார வேண்டுதல் வச்சுட்டு இனிமேல் இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாது, இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு நல்லா திருப்தியாக கும்பிட்டு, அதாவது வேக வேகமாக போய் வேக வேகமாக வரக்கூடாது, போயிட்டு திருப்தியாக கும்பிட்டு நம்ம கொஞ்ச நேரம் கோவில் உட்காந்துட்டு அமைதியாக நம்ம எந்திரிச்சு வந்தோம்னாவே நமக்கு வந்து பாதி பிரச்சனை முடிஞ்ச மாதிரி இருக்கும். எனக்கு வந்து எப்போவுமே அப்படித்தான். உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறது தெரில. ஏன்னா முழுசாக வந்து நம்ம வந்து இறைவனை வந்து நம்பி இறை நம்பிக்கையோடு வந்து நம்ம வேண்டுதல் வைக்கணும். சும்மா ஏனோ தானோன்னு போனோம், ஒரு சிலர் போவாங்க அப்படி இப்படி இப்படி அப்படின்ட்டு போவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. மனசார நம்ம வந்து நம்ம குறைகளை சொல்லி நம்ம வேண்டிட்டு திருப்தியாக வந்தோம்னா நமக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.